எப்பொழுது ஒரு நல்ல சக்தி என்பது இந்த உலகத்திலே இருக்கிறதோ அதற்கு இணையான தீய சக்தி என்பதும் இந்த உலகத்திலே இருக்கத்தான் செய்யும். For every action there is an equal and opposite reaction அப்படின்னு சொல்றார். வீட்டுல துர்சக்தி இருக்கா அப்படிங்கிறத நான் எப்படி சார் தெரிஞ்சுக்கிறதுன்னு சொன்னா, அந்த வீட்டுக்குள்ள நுழையும் பொழுதே ஒரு மகிழ்ச்சிங்கிறது இல்லாம நமக்கே ஒரு சூனியமான நிலை தோன்றும் தெரியுமா? மணி ஓசை அப்படிங்கிறது துர்சக்திகளை விரட்ட வல்லதுங்கிறா. எங்க வீட்டுல வந்து என் மாட்டு பொண்ணு முழுகாம இருக்கா, அவ முழுகாம இருக்கும்போது நான் வந்து மணி அடிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவா. இது எல்லாமே மூட நம்பிக்கைகள் தான். எந்த ஒரு சக்தியுமே நம்மளால் ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. இதையும் அந்த பிசிக்ஸ் அப்படிங்கிறதே அற்புதமா சொல்றது. Law of conservation of energy அப்படின்னு சொல்லுவா. அந்த தீய சக்திகளை கூட நல்ல சக்திகளாக மாற்ற முடியுமே தவிர அந்த தீய சக்திகளை நம்மால் அழிக்க முடியாது. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வீட்டில் துர்சக்திகள் இருப்பதை எப்படி கண்டறிவது, அது போக துர்சக்திகள் இருந்தால் அவற்றை எப்படி விரட்டி அடிப்பது அப்படிங்கிறது தான் அவருடைய சந்தேகமாக அமைந்திருக்கிறது. துர்சக்தி அப்படின்னு சொல்றதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் சொன்னா, ஒரு நெகட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். எப்பொழுது ஒரு நல்ல சக்தி என்பது இந்த உலகத்திலே இருக்கிறதோ அதற்கு இணையான தீய சக்தி என்பதும் இந்த உலகத்திலே இருக்கத்தான் செய்யும். இதுதானே இயற்கையினுடைய நியதி. நம்ம வந்து இதை சயின்ஸ் ரீதியா பிசிக்ஸ் ரீதியா பார்க்கணும்னா கூட நியூட்டன்ஸ் தேர்ட் லான்னு சொல்லுவா. For every action there is an equal and opposite reaction அப்படின்னு சொல்றா. அப்பொழுது ஒவ்வொரு விசைக்கும் ஒரு நேர்மறையான ஒரு சக்தி இருக்கிறதுன்னு சொன்னா அதற்கு எதிர்மறையான ஒரு சக்தி என்பது இருக்கத்தானே செய்யும். அந்த எதிர்மறை சக்திகளைத்தான் தீய சக்தி அல்லது துர்சக்தி என்ற பெயரில் அழைத்துக் கொண்டிருக்கிறோம். வீட்டுல துர்சக்தி இருக்கா அப்படிங்கிறத நான் எப்படி சார் தெரிஞ்சுக்கிறதுன்னு சொன்னா, அந்த வீட்டுக்குள்ள நுழையும் பொழுதே ஒரு மகிழ்ச்சிங்கிறது இல்லாம நமக்கே ஒரு சூனியமான நிலை தோன்றும் தெரியுமா? ஒரு சில பேர் வீட்டுக்குள்ள போகும் பொழுது ரொம்ப அமைதியா இருக்கும். அமைதிங்கிறதுலயே அமைதியிலேயே ஆண்டவனை காணுகின்ற இல்லங்களும் உண்டு. ஆனால் இங்க பார்த்தோம்னா ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, ஒரு மாதிரி குழந்தை வந்து வீல் வீல்னு அழுதுண்டே இருக்கும். குழந்தை அழறதுங்கிறது நல்ல விஷயம்தான், ஆனா அந்த அழுகையிலேயே வித்தியாசம் என்பது இருக்கும் தெரியுமா? அந்த வீட்டு பெண்மணியை பார்க்கும் பொழுது முகத்திலேயே ஒரு சாந்தம் அல்லது ஒரு அமைதியெல்லாம் எதுவும் இல்லாம ஒரு கடு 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 கடுன்னு இருப்பா அந்த பெண்மணி. எப்ப பார்த்தாலும் நம்ம போய் கதவு தட்டோன்னே என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி முகத்தை ஒரு உருன்னு வச்சுட்டு கேட்பா தெரியுமா? அப்ப அங்க ஏதோ ஒரு தீய சக்தி என்பது இருக்கிறது என்று பொருள். நம்ம அது மட்டும் இல்ல, தபால்னு கதவை அடைச்சு மூடுறது, அந்த மனிதர்கள் நடந்து கொள்கின்ற அந்த விதத்திலேயே நாம் புரிந்து கொள்ள முடியும். அதே மாதிரி அந்த வீட்டுல போய் நம்ம ஒவ்வொரு ஒரு தண்ணி கேட்கிறோம் குடிக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னா வேண்டா வெறுப்பா கொண்டு வந்து தண்ணியை வைப்பா தெரியுமா? டொம்முன்னு கொண்டு வந்து வைப்பா, அந்த தண்ணி அப்படியே சிந்தி கீழெல்லாம் விழும். இந்த மாதிரியான விஷயங்களின் மூலமாக கூட தெரிந்து கொள்ளலாம். நாம் அந்த மனிதர்களை குறை சொல்ல முடியாது. அந்த இல்லத்திலே இருக்கின்ற ஏதோ ஒரு சக்தியானது அவர்களை அவ்வாறு செயல்பட வைக்கிறது. இது போக ஒரு சில வீட்டுல இந்த பேச்சுக்களே பார்த்தோம்னா எப்போ பார்த்தாலுமே ரொம்ப அதிர்ந்து பேசின்னு இருப்பா. நெகட்டிவான பேச்சு அப்படிங்கிறது இருந்துன்னு இருக்கும் தெரியுமா? எப்ப பார்த்தாலும் வழங்கிடும், ரொம்ப அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருப்பா. இந்த மாதிரிலாம் ஒரு ஆப்போசிட்டா எந்த ஒரு வீட்டிலே பேசிக்கொண்டிருக்கிறார்களோ அந்த இல்லங்களிலே துர்சக்தி இருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ளலாம். சரி சார், நெகட்டிவ் எனர்ஜிங்கிறது வீட்டுல இருக்கு, படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு சொல்லுவா. நிறைய பேர் பார்த்தோம்னா இன்னைக்குதான் நாங்க புதுசா அந்த பிளாட்டை வாங்கிட்டு போனோம், ஏற்கனவே கொடுத்துன்னு இருந்தோம், என்ன பண்ணான்னு தெரியாது, நாங்க இப்பதான் வாடகைக்கு போயிருக்கோங்கிற மாதிரிலாம் சொல்லுவா நிறைய பேர். அந்த வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு அமானுஷ்யம் சுத்துற மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகுதுன்னு சொல்லி நிறைய பெண்மணிகள் வந்து சொல்லுவார்கள். அப்பொழுது அதனை எப்படி விரட்ட வேண்டும் சொன்னா, வீட்டிலே நாம் சதா பூஜைகளை செய்து கொண்டிருக்க வேண்டும். என்ன பூஜைன்னு சொன்னா, வீட்டை நம்ம பூஜை ரூம்ங்கிறத ஒண்ணு வச்சிருப்போம் தானே, அந்த பூஜை அறையிலே நாம் பூஜைகளை நல்லபடியாக செய்ய முடிந்தாலே அந்த துர்சக்திகளுடைய அந்த எஃபெக்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கி விடுவாம். இது அத்தனையும் விட ஒரு சிறப்பான வழி என்ன தெரியுமா? மணி ஓசை அப்படிங்கிறது துர்சக்திகளை விரட்ட வல்லதுங்கிறா. இந்த பூஜை மணி அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதனாலதான் எப்படி சொல்லியிருப்பான்னு பார்த்தோம்னா, கோவில் இல்லாத ஊரிலே குடியிருக்க வேண்டாம்னு சொன்னா. எதுக்காக? கோவில் இருக்கிற பகுதியில குடியிருந்தோம்னா கரெக்டா ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஆலய மணிங்கிறது ஒலிக்கும், அல்லது ஆறு கால பூஜையில இந்த மணி ஓசைங்கிறது கேட்கும். அந்த மணி ஓசையை கேட்கும் பொழுது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை துர்சக்திகளும் ஓடிவிடுமாம். இதுக்கு வந்து வாக்கியமே இருக்கு, பிரமாண வாக்கியம் எப்படி தெரியுமா இருக்கும்? ஆகமார்த்தந்து தேவானாம் கமனார்த்தந்து ராட்சசாம் கண்டாரவம் கரௌம்யாத்தோ தேவதா ஆஹ்வான லாஞ்சனம் அப்படின்னு சொல்லுவா. என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, இந்த மணி ஓசையின் மூலமாக இங்க இருக்கக்கூடிய ராட்சச சக்திகள், இந்த துர்சக்திகள், இந்த தீய எண்ண அலைகள் அத்தனையும் விலகி ஓடட்டும். அதன் மூலமாக தேவதை என்பது தேவதா ஆஹ்வான லாஞ்சனம்ங்கிறார். நல்ல சக்திகள் என்பது இங்கே வந்து சேரட்டும்ங்கிறார். அதன் அடையாளமாகத்தான் மணி ஓசையை செய்கிறார்கள். ஒரு சில பேர் சொல்லுவா ரொம்ப பெருமையா, எங்க வீட்டுல வந்து மணி அடிக்கிற பழக்கம் கிடையாதுன்னு சொல்லுவா. மணி அடிக்கிற பழக்கம் இல்லையா? மணி ஓசை என்பதை நம்முடைய அந்த சாஸ்திரமானது வலியுறுத்தியே சொல்கிறது. ஒரு சில பேர் இப்படிலாம் வேற சொல்லுவா, எங்க வீட்டுல வந்து என் மாட்டு பொண்ணு முழுகாம இருக்கா, அவ முழுகாம இருக்கும்போது நான் வந்து மணி அடிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவா. இது எல்லாமே மூட நம்பிக்கைகள் தான். வீட்டுல வந்து மாட்டு பொண்ணு முழுகாம இருந்தா என்ன, அல்லது உங்களுடைய மனைவியே கன்சீவா இருந்தா கூட தாராளமாக மணி ஓசையை எழுப்பலாம். இந்த மணி ஓசையின் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய துர்சக்திகள் தான் விலகி ஓடும், அதன் மூலமாக நல்ல சக்திகள் அங்கே வந்து சேரும் அப்படின்னு சொல்றார். இது போக வீட்டுல காலையில சாயங்காலம் ரெண்டு வேளையுமே பூஜை அறையில நம்ம விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி விளக்கேற்றி வழிபட்டாலே அங்கே இருக்கக்கூடிய துர்சக்திகள் என்பது ஓடிவிடும். இது போக இந்த எலுமிச்சம்பழம் நறுக்கி வைக்கிறது, இந்த பூசணிக்காய் பிளந்து வைக்கிறதுங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்களை சொல்லியிருப்பார்கள் தெரியுமா? இந்த வெள்ளை பூசணிக்காயை அரிஞ்சு அதுல மஞ்சள் குங்குமத்தை தடவி வாசல்ல வச்சிருவா. அது வந்து அந்த துர்சக்திகளை ஈற்றுக்கொள்ளும், ஈற்று அதனை வெளியிலே அனுப்பிவிடும் சொல்லுவா. அதனாலதான் எலுமிச்சம்பழம் நறுக்கி வைக்கிற பழக்கத்தெல்லாம் வச்சிருக்கா. இப்படி துர்சக்திகளை விரட்டுவதற்கு என்றே நிறைய வழிமுறைகள் இருக்கின்றன. முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், எந்த ஒரு சக்தியுமே நம்மளால் ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. இதையும் அந்த பிசிக்ஸ் அப்படிங்கிறதே அற்புதமா சொல்றது. Law of conservation of energy அப்படின்னு சொல்லுவா.
Energy can be never be destroyed அப்படின்னு சொல்லுவா. ஒரு எனர்ஜியை வந்து இன்னொரு எனர்ஜியா மாற்ற முடியும் தான் சொல்லுவா. ஒரு ஆற்றலை இன்னொரு ஆற்றலாக நம்மளால் மாற்ற முடியும்னு சொல்லுவா. அதுக்கு தான் நிறைய எக்ஸாம்பிள்லாம் சொல்லியிருப்பா. அந்த மாதிரி அந்த தீய சக்திகளை கூட நல்ல சக்திகளாக மாற்ற முடியுமே தவிர அந்த தீய சக்திகளை நம்மால் அழிக்க முடியாது. ஆனால் விரட்ட முடியும் அப்படின்னு சொல்றோம். அந்த விரட்டுவதற்கு தான் வீட்டுல எப்பயுமே அந்த பூஜை ஒலி என்பது கேட்க வேண்டும், மந்திர ஓசை என்பது ஒலித்துக் கொண்டிருக்க வேண்டும். தொடர்ந்து அது செஞ்சுட்டே இருக்கும் பொழுது அந்த இல்லத்திலே தெய்வ சாநித்தியம் என்பது வந்து சேர்ந்து விடுங்கிறதுக்காக சொல்றோம். அதை எப்படி சார் நான் தெரிஞ்சுக்கிறதுன்னு சொன்னா அந்த வீட்டு எஜமானி அம்மா பேசக்கூடிய வார்த்தைகளின் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். வாங்க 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 அப்படின்னு சொல்லி கூட்டு உட்காரச்சு, வாங்க தீர்த்தம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ஜலத்தை கொடுக்குறா அப்படின்னு சொன்னாலே அந்த வீட்டு பெண்மணி, அந்த இல்லத்தரசி இருக்கா இல்லையா, அவ கையில தான் அத்தனையுமே அடங்கி இருக்கிறது. இந்த வீட்டுக்குள்ள வந்தாலே ஒரு மங்களகரமான அந்த அம்மா முகத்தை பார்த்தாலே நமக்கு சந்தோஷமா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா. இது அனைத்தையுமே அந்த இடத்திலே நல்ல சக்திகள் குடியிருக்கிறது அப்படிங்கிறதே நம்மால புரிஞ்சுக்க முடியுங்கிறதுக்கான அடையாளங்கள் தாங்கிறதுக்காக சொல்லிக்கிறோம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.